இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்தியாவில் பலரும் யூஸ் பண்ணுற யூபிஐ அதை பற்றின ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, லோக்கல் சர்க்கிள் அப்படிங்கிற அமைப்பு கிட்டத்தட்ட 34,000 பேர்கிட்ட இதை பற்றி சர்வே எடுத்திருக்காங்க. அதில் அவங்க என்ன கேட்டிருக்காங்கனாக்கா, யூபிஐ டிரான்சாக்ஷனுக்கு சார்ஜ் பண்ணாக்கா நீங்கள் யூபிஐயை யூஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு பலரும் சொன்ன ஒரே கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, யூபிஐக்கு சார்ஜ் பண்ணாங்கனாக்கா நாங்கள் அந்த ஆப்பை யூஸ் பண்ண மாட்டோம், யூபிஐ டிரான்சாக்ஷன் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10ல் 7 பேர் இதே பாயிண்ட்டை தான் சொல்லியிருக்காங்க. அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, யூபிஐக்கு சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சாங்கனாக்கா இதை நம்ம யூஸ் பண்ணுறது கஷ்டம்தான். ஆக்சுவலாக இது ஐஆர்சிடிசியில் பயன்படுத்தியிருக்காங்க. அதை வச்சு தான் இவங்க இந்த சர்வேவை எடுத்திருக்காங்க. அதில் இப்படி ஒரு நியூஸ் நமக்கு வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா, டாடா கம்பெனி கார் சேல்ஸில் 2% இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. வணிக பயன்பாட்டுக்கு வச்சுக்கிற வாகனம், ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரக்கு, லாரி, இந்த மாதிரி வண்டிக்கெல்லாம் வந்து 2% அதோட ரேட்டை ஏற்ற போகிறாங்க. கடந்த சில வருஷமாக முன்னாடியும் பின்னாடியும் போயிட்டு இருந்து வந்த டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் இப்போது நல்ல பீக்கில் போயிட்டு இருக்கு. அதனுடைய புது தலைமை அறிவிப்பால் புதிய உத்வேகமும் பெற்றிருக்கிறது. இதையும் கருத்தில் வச்சுக்கோங்க. டாடா கம்பெனி தன்னுடைய சேல்ஸோட கார் ரேட்டை அதிகப்படுத்துகிறாங்க 2%. மூணாவது பாயிண்ட், சென்செக்ஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா 74,000 பாயிண்ட்டை கிராஸ் பண்ணிடுச்சு. இது பார்த்தீங்கன்னாக்கா ஜனவரி 15ஆம் தேதி கிட்டத்தட்ட புதிய உச்சமான 74,000 கிராஸ் பண்ணிக்குது. 1986வது வருஷம் வெறும் 550 புள்ளி, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி வெறும் 550 புள்ளியாக இருந்த மும்பை பங்குச்சந்தை இப்போது 74,000 பாயிண்ட்டை கிராஸ் பண்ணி ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. அடுத்தது Indian Oil Corporation Limited. Indian Oil Corporation கடந்த 3 மாசத்துல ஃபியூவல் மேனுஃபேக்சரிங்கை adrenaline pumping Formula 1 car ரேஸுக்கு பயன்படுத்தலான்னு start பண்ணியிருக்காங்க. மோட்டார் ரேசிங்கில் நிக்கல் ஃபியூவல் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நிக்கல் ஃபியூவலை இந்தியன் ஆயில் கார்பரேஷன் தயாரிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இவங்ககிட்ட 3 பிராண்ட் ஃபியூவல் ஸ்டேஷன் இருக்கு. இந்த 3 பிராண்ட் இல்லாமல் இப்போ இதையும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இந்தியன் ஆயில் கார்பரேஷன் கிட்டத்தட்ட சப்ளை பண்ணுற ஃபியூல் பார்த்தீங்கன்னா எல்லா மோட்டார் சைக்கிளிஸ்ட்டுக்கும் 15 கண்ட்ரிக்கு இவங்களுடைய பார்ட்டிசிபேஷன் இருக்குது. ரோட் ரேசிங் சாம்பியன்ஷிப் அதுலேயும் இவங்களோட பார்ட்டிசிபேஷன் இருக்குது. அடுத்த news JSW steel. JSW steel வந்து crude steel production for the month of February 2024. இதில் 21.5 லட்சம் டன் ஸ்டீல் உற்பத்தி பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இவங்களோட குரோத் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் ஒரு ஒரு வருஷத்துக்கும் 5% இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. அடுத்த news spice jet. Spice jet கம்பெனியில் கிட்டத்தட்ட 413 கோடிக்கு டிஸ்பியூட் ஆகிருக்குது எக்லான் அயர்லாந்து மேடிசன் அப்படிங்கிற லிமிடெட் அப்படிங்கிற நியூஸ் வந்திருக்கு. இது ஒரு புதிய மைல் ஸ்டோனாக ஸ்பைஸ் ஜெட்டில் மார்க் ஆகியிருக்கு. பேலன்ஸ் ஷீட்டும் நல்ல லெவலில் தான் இருக்குது ஸ்பைஸ் ஜெட்டுக்கு. ஸ்பைஸ் ஜெட் ஏர் ஃப்ரேம்ஸு கூட பார்ட் ஆஃப் அக்ரிமெண்ட் ஒன்று போட்டிருக்கு, ஏர்லைன் ஃப்ளீட் ஆப்ரேஷனல் கேப்பபிலிட்டிஸ் அப்படிங்கிற ஃபார்மில். அடுத்த நியூஸ் கோல் இந்தியா. கோல் இந்தியாவுடைய ப்ரொடக்ஷன் ரேஞ்சு 703.91 மெட்ரிக் டன்னா இன்க்ரீஸ் ஆகிருக்குது இந்த மார்ச் வரைக்கும். இவங்க புதுசாக ப்ராஜெக்டும் அண்டர்டேக் பண்ண ஆரம்பிச்சுக்கிறாங்க, எக்ஸிஸ்டிங் ப்ராஜெக்டையும் எக்ஸ்பேண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இவங்களோட ப்ரொடக்ஷனில் கோல் இந்தியாவும் கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கெட் ரேட் மேலே ஏறிட்டே இருக்குது. இவங்களுடைய டொமஸ்டிக் கோல் செக்டார் வந்து கிட்டத்தட்ட 10.2% இன்க்ரீஸ் ஆகுது இந்த ஜனவரி மாதத்தில் அப்படிங்கிற நியூஸும் இந்த இதில் புதுசாக வந்திருக்குது. ஸோ இதிலலாம் யாராவது ஸ்டாக் வச்சுருந்தீங்கனாக்கா கன்சிடர் பண்ண பாருங்கள். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வாங்குறதுக்க பற்றி யோசிங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்குங்க. நன்றி, வணக்கம்.